ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வாங்கியிருந்த நவர குடும்பத்தை சேர்ந்த இந்த மீன் பார்த்தீங்கன்னா 5 மீன் வாங்கியிருந்தோங்க. இந்த 5 மீனுமே கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்தது. இது 5 மீனுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 100 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம். எங்களோட ஊரில் இருக்கிற மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கம்மியான விலையில தான் கிடைக்குங்க. 30 ரூபாயிலேருந்து மீன் வந்து இருக்குது. அதனால் வந்து நமக்கு பிடிச்ச மீன் வந்து நாங்கள் வாங்குவோம். நெத்திலி மீன் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க. அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் இந்த நவர மீன் வந்து சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நவர மீன் நாங்கள் வாங்கிட்டு வந்திருந்தோம். இது எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நவர மீனில் கொஞ்சம் லென்த் லென்த்தாக இந்த மாதிரி சைடில் இருக்கிற இதெல்லாம் இருக்கும். அது வந்து சிசரை வச்சு கட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து செதில் இருக்கும். அந்த செதில் வந்து சிசர்லேயே அப்படியே ஆப்போசிட்டில் வச்சு லைட்டாக இப்படி வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படி உரசுனீங்கன்னா வந்துருங்க. மீனை க்ளீன் பண்ணும்போது எப்பவுமே நம்ம கையை கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் பார்த்துக்கணும். அதே மாதிரி மீனும் கொஞ்சம் டேமேஜ் ஆகாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி தான் இந்த மீனை வந்து க்ளீன் பண்ண நான் கற்றுக்கினேன். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மீன் எப்படி க்ளீன் பண்ண கூட எனக்கு தெரியாது. மேரேஜ் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய அம்மா தான் எல்லாமே பண்ணுவாங்க. மேரேஜுக்கு அப்புறம் தான் நான் வந்து இந்த மீனை வந்து எப்படி க்ளீன் பண்ணோன்னே நான் கற்றுக்கினேங்க. அதனால் ஒரு பெரிய விஷயம் இல்லை, நீங்களும் கற்றுக்கலாம் கண்டிப்பாக. தெரியாதவங்களும் கண்டிப்பாக கற்றுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸி தான். ஒரு ஒரு ப்ரொசீஜர் வந்து நீங்கள் கற்றுக்கினா போதுங்க. இந்த மீனை ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கினீங்கன்னா போதும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டெப்பு போயிட்டே இருந்தீங்கன்னா அவ்வளோதான். கட் பண்ணி ஈஸியாக கட் பண்ணிடலாம். ஈஸியாக கட் பண்ணி நம்ம அப்படியே கரை வச்சு நம்மளுடைய வேலையை பார்த்துட்டு போயிடலாங்க. இந்த மாதிரி செதில் இருக்கிற மீனாக இருந்துச்சுன்னா நம்ம இந்த செதில் எடுத்துட்டு தோல் வந்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த செதில் மட்டும் அப்படியே கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் இருக்கிற வேஸ்டெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு கட் பண்ணி அப்படியே கரை வச்சிடலாம். இதே பார்த்தீங்கன்னா சூரை மீன், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாறை மீன், அந்த மாதிரி தடியாக இருக்கிற தோல் வந்து தடியாக இருக்கிற மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா தொலி எடுத்துட்டு தான் நம்ம வந்து அது சமைக்க முடியும். அப்படி சமைச்சா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மீனும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிடலாங்க. கன்னியாகுமரி, கேரளா, அதுக்கப்புறம் கேரளா பார்டரில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியுங்க மீன் வந்து எப்படி வந்து க்ளீன் பண்ணணும், இந்த செதில் இருக்கிற மீன் செதில் இருக்கிற ஸ்கின் எப்படி ரிமூவ் பண்ணணும் எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரியும் நான் நினைக்கிறேன். என்னோட ஊர் கேரளாவும் தமிழ்நாடு பார்டரில் தான் இருக்குது. நிறைய பேர் வந்து எங்கே இருக்கீங்க, நீங்கள் போடுற மார்க்கெட் எங்கே இருக்குது அப்படின்னு நிறைய கொஸ்டின் கேட்குறீங்க. நான் இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா மார்த்தாண்டம் தாங்க. பார்டரில் இருக்கேன், கேரளா கன்னியாகுமரி பார்டரில் இருக்கேன். அதே மாதிரி மார்க்கெட்டும் அங்கே தான் இருக்குங்க. மார்த்தாண்டத்தில் தான் நான் போடுற மார்க்கெட்டு, மீன் வாங்குறது எல்லாமே அங்கே தான் பார்த்துக்கோங்க.
உங்களுக்கு என்னென்ன கண்டென்ட் வேறு மாற்றணுன்னாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் இருக்கிற ஏரியாவில் உங்களுக்கு ஏதாச்சும் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் போடுறேன். வழியாக இப்போ பார்த்தீங்கன்னா செதில் எல்லாம் வந்து எடுத்துட்டேன் பாருங்கள், கம்ப்ளீட்டாக எடுத்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறதும் நான் வந்து பார்த்து எடுத்துடுவேன், அவ்வளோதான். எடுத்துட்டோம்னா இதோட குடல் இருக்கும், அது உள்ள அது வந்து கிளியர் பண்ணிடணும், அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மீனுக்கும் கீழே வந்து ஒரு சின்ன ஹோல் மாதிரி இருக்கும். அப்படியே அதை வந்து கட் பண்ணி நேராக மேலே வந்து கட் பண்ணிட்டு போயிட்டிங்கன்னா போதுங்க, அப்படியே ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆன பிறகு நம்ம குடலும் செதிலும் எல்லாம் அப்படியே வந்து எடுத்திங்கன்னா எல்லாம் சேர்ந்து வந்துடும் வெளியே. இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது ஈஸியாகவும் இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா தலையோடு சேர்த்து அப்படியே வந்து பாதி மீனை கட் பண்ணி இந்த சைடில் இருக்கிறது அப்படியே போட்டுருவாங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் ப்ரொசீஜரில் க்ளீன் பண்ணுவேங்க. சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுறவங்க இருக்காங்க. நான் இப்படி தான் பண்ணுவேன். நவர மீன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இனிப்பு சுவையில் இருக்கும் நம்ம மீன் குழம்பு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இதை க்ளீன் பண்ணி இதோட பார்த்தீங்கன்னா புளியும் தக்காளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்தா நல்லாயிருக்கும். எங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா நவர மீன்லேயே நிறைய வெரைட்டியான மீன்கள் இருக்குங்க. செம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நவர மீன் மாதிரியே தான் இருக்கும், நவர மீன் கலர்லேயே தான் இருக்கும். அதே மாதிரி தான் இது ஒரு டைப்புங்க. இந்த மீன் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்த அது மாமா முறையோ இல்லை தங்கச்சி அக்கா முறை அந்த மாதிரி அந்த குடும்பத்தில் வர மீன் அப்படி சொல்லலாங்க. இது இங்கிலீஷில் வந்து ரெட் ஸ்னாப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே சேர்த்து ரெட் ஸ்னாப்பர் தான் சொல்லுவாங்க. இந்த நவர மீன் குடும்பத்தை சேர்ந்த எல்லாத்தையும் ரெட் ஸ்னாப்பர் தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். தலையை தனியாக எடுத்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீள நீளமாக வந்து கட் பண்ணி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி பீஸை கட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து வீட்டில் வந்து நார்மலாக எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி நான் போட்டிருக்கேன். கடையில் கொடுத்து கட் பண்ணுறவங்களும் நம்ம சொல்கிற மாதிரி கட் பண்ணி தரவங்களும் இருக்காங்க. அதனால் வீட்லேயும் நம்ம விருப்பம் தான், நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கலாம். நவர மீனை குழம்பு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு சைஸ் வந்து பீஸாக கட் பண்ணி நான் போட்டுப்பேன். இதே வந்து இந்த நவர மீனை பொரிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபுல்லாக வந்து அப்படியே போட்டுருவேன். அதை வந்து சின்ன சின்ன வந்து கட் பண்ணிவிட்டு பொரிப்பேங்க. இந்த மாதிரி தான் நான் பண்ணுறது. இப்போ வந்து உப்பு சேர்த்து நல்லா உரசுனிங்கன்னா இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே வந்துடும். அதனால் கொஞ்சம் ஸ்மெல்லும் வந்து போயிடுங்க. அதனால் உப்பு போட்டு கழுவுவேன். அதே தோலை வந்து எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா தோல் எடுத்துட்ட பிறகு நம்ம உப்பு போட்டு கழுவும் போது என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற சதையெல்லாம் அப்படியே வெளியே வந்துருங்க. அது வேஸ்ட் ஆகிடும், குழஞ்ச மாதிரி ஆகிடும் அப்படியே மீன் பார்த்தீங்கன்னா. அதனால் நம்ம வந்து உப்பு போட்டு தோல் நீக்கிய மீனுக்கு உப்பு போட்டு கழுவணும்னு அவசியம் இல்லை. நல்லா வந்து க்ளீன் ஆகிடும் பார்த்தீங்கன்னா. இப்போ இந்த மாதிரி மீனை வந்து உப்பு போட்டு கழுவுன பிறகு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு எப்பவுமே நெக்ஸ்ட் டே சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் உப்பு அதிகமாக ஊறி இருக்கும். அப்போது வந்து 2 நாள் கழித்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மீன் குழம்பு வச்சுட்டு நம்ம உடனே சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா மீனில் வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும் உள்ளே. அது வந்து நம்ம எப்படி சரி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா மீனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அப்புறமா மீன் குழம்பு செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதான் நான் வந்து மீன் குழம்பு பண்ணுவேன். இந்த மாதிரி உப்பு போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். அப்படியே ஊறிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி மீனை வந்து நம்ம உடனே மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் மீன் பார்த்திங்கன்னா உப்பு நல்லா பிடிச்சி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்களுக்கும் வந்து நல்ல அது வந்து பிடிக்கும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.